இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 24 வசனம் 12. என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எப்பொழுதும் தேவனோடு பேசி கொண்டிருக்கிற பழக்கம் நமக்கு இருக்கா என்பதை நீங்க யோசித்து பார்க்கணும். தேவனோடு எப்பொழுதும் பேசி கொண்டிருக்கிற ஒரு நபர் தேவ சித்தத்தை அறிய முடியும். தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்து முடிக்க முடியும். பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கு அநேக ஊழியக்காரர்கள் இருந்தாங்க. ஆனால் தன்னுடைய மகனாகிய ஈசாக்குக்கு பெண் பார்க்கும்படியாக ஆபிரகாம் தெரிந்து கொண்ட நபர் தான் எலியேசர். ஏன் இந்த எலியேசரை ஆபிரகாம் தெரிந்து கொண்டாரானால், எப்பொழுதும் தேவனோடு பேசி கொண்டிருக்கிற ஒரு பழக்கம் இந்த எலியேசர் கிட்ட காணப்பட்டது. தேவனோடு பேசி கொண்டிருக்கிற இந்த நபரை செலக்ட் பண்ணாதான் என்னுடைய மகனுக்கு சரியாக தேவ சித்தமுள்ள ஒரு மகளை கொண்டு வர முடியும் அப்படின்னு ஆபிரகாம் நினைத்தபடியினாலதான் இந்த எலியேசரை செலக்ட் பண்ணுகிறார். எலியேசர் கிட்ட சொல்லி இந்த ஆபிரகாம் அனுப்புகிறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதே மாதிரி 10 ஒட்டகங்களோடு சில பொருட்களோடு கடந்து போன இந்த எலியேசர் எப்படி ஜெபிக்கிறார் என்றால், ஆதியாகமம் 24:12 வாசித்தபடி, கர்த்தாவே இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ண வேண்டும். பல சூழ்நிலைக்குள்ளாக அவர் கடந்து வருகிறார். என்ன செய்ய போகிறோம் என்பது அவருக்கு புரியல. ஆனாலும் கர்த்தரோடு பேசி கொண்டிருக்கிற இந்த பழக்கம் இந்த மனிதனுக்கு காணப்பட்டதுனால கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆண்டவரே, இன்றைக்கு காரியத்தை நீர் சித்திக்க பண்ண வேண்டும் அப்படின்னு ஜெபித்து அவர் கடந்து வந்து கொண்டே இருக்கிறார். தேவனோடு பேசிக்கொண்டே வருகிறார். பிரியமானவர்களே, கர்த்தரோடு பேசி கொண்டிருக்கிற இந்த நபருடைய வாழ்க்கையில தேவ சித்தம் வெளிப்பட ஆரம்பித்தது. சரியாக ஈசாக்குக்கு தேவ சித்தமுள்ள ரெபெக்காளை ஆண்டவர் இணைக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அநேக நேரங்களை நாமும் குழம்பி விடுகிறோம். இது தேவ சித்தமா, தேவ சித்தம் இல்லையா அப்படின்னு நம்ம சில காரியங்கள் நம்மை குழப்பி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம தேவனோடு பேசுகிறவர்களாக இருந்தால், அதிகமாய் நம்ம கர்த்தரோடு இருக்கிறவர்களாக இருந்தால் தேவ சித்தத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியும். சரியான பாதையில கர்த்தர் நம்மையும் நடத்துவார். தேவனோடு பேசுங்க, அவரோடு உறவாடுங்க, தேவ சித்தத்தை நீங்கள் அறிய முடியும். உங்க வாழ்க்கையில எது செய்யணும், எது செய்யக்கூடாது, உங்க பிள்ளைகளுடைய திருமண காரியமா இருக்கலாம், நீங்க ஒர்க் பண்ற இடமா இருக்கலாம், நீங்க செய்ய போகிற பிஸ்னஸா இருக்கலாம், நீங்க கர்த்தரோடு பேசுகிறவர்களாக இருந்தால் தேவ சித்தத்தை நீங்கள் அறிய முடியும். சில சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது தேவ சித்தமா இருக்கும். கர்த்தரோடு பேசுகிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்குமே ஆனால் அந்த சித்தத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும், அதன்படி நம்ம செய்யவும் முடியும். ஜெபியுங்கள், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எப்பொழுதும் கர்த்தரோடு பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை ஆண்டவர் உணர்த்துவீராக. எப்பொழுதும் கர்த்தரை தேடுகிற ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. தேவ பிள்ளைகள் செய்கிற சகல காரியங்களிலும் உங்க கரம் கூட இருக்கட்டும். குடும்பங்களை சமாதானத்தை தருவீராக. பலவீனங்கள், போராட்டங்கள் மாறட்டும். ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். அப்பாவோடு பேசிக்கொண்டே இருங்க. தேவ சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.